நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar samayalum சேனல்ல இன்னைக்கு ஒரு சும்மா குழம்பு பண்ண போறேங்க. நிறைய பேர் ஏற்கனவே கேட்டிருந்தீங்க, நம்ம பண்ணியிருந்தோம். ஆனால் இப்போ வந்து அதே செஞ்சு காமிக்கலாம். ஆனால் கொஞ்சம் ஸ்லைட் ஒரு சின்ன சேஞ்சஸோட அவ்வளோதான். மற்றபடி நிறைய இந்த சும்மா குழம்பு பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன பேர், எதனால சும்மா குழம்புன்னா, வீட்டில் வீட்டில் அது மசாலாவோ இல்லை குழம்போ இல்லை சாம்பாரோ ஏதோ வச்சுட்டு தீந்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு உடனே இந்த குழம்ப வச்சு அதை தாளித்து அதை ச ஒன்று சாதத்துக்கோ இட்லிக்கோ தொட்டுக்கிறதுக்கு ரெடி பண்ணிடுவாங்க. பெரும்பாலும் டிஃபனுக்கு தான் இது இதுவாக இருக்கும். சாதத்துக்கு வந்து நல்ல குழவான சாதத்தில் இந்த குழம்பு வந்து தண்ணியாக இருக்கும். குழவான சாதத்தில் போட்டு சாப்பிட நல்லாவும் இருக்கும். ஆனால் பெரும்பாலும் இது வந்து பலகாரம் பண்ணுறதுக்கு போது, அதாவது டிஃபன் பண்ணும்போது இதை பண்ணிடுவாங்க. அதாவது பத்தலை தொட்டுக்க அப்படின்னா. ஸோ அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஈஸியாக உங்கள் வீட்லேயும் தீந்து போச்சுன்னு வச்சுக்கோங்க, இட்லிலாம் இந்த சாரி இட்லியில் இட்லிக்கு சைட் டிஷ் தீந்து போச்சுன்னா டக்குன்னு இதை பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இதை வந்து தொட்டெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்க. இட்லி அப்படியே அதில் மூழ்க வைக்கணும். நல்லா ஊறி மூழ்கி அதுக்கப்புறமா அதை பிசைஞ்சு சாப்பிட்டா பிரமாதமாக இருக்கும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு வந்து புளி போட மாட்டாங்க யூஸ்வலாக. அப்படி போடுறதா இருந்தால் ரொம்ப லைட்டாக புளி. நான் நான் வந்து கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன், புளி கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அதுக்கு புளிப்பு வேண்டாம். பொதுவாக இதுக்கு வந்து ரொம்ப புளிப்பு சேர்க்க மாட்டாங்க. இப்போ இதில் நம்ம வந்து தக்காளி, இப்போ வர தக்காளி தான் கரைக்க முடியலை, அதனால தக்காளியை வந்து நான் மிக்சியில் ஒரு அடி அடித்து வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு தக்காளி, கிட்டத்தட்ட இது ஒரு ரெண்டு ரெண்டரை கப்பு அளவுக்கு நமக்கு அந்த குழம்பு வரும். அந்த அளவுக்கு நான் இதை ஒரு ரெண்டு சின்னதாக ரெண்டு தக்காளி எடுத்து அதை அடித்து வச்சுருக்கேன். இதை இதோட சேர்த்துடுறேன். ஏன்னா கரைச்சிக்கணும் நம்ம, அவ்வளோதான். இப்போ இதோட வீட்டில் சாம்பார் பொடி இருந்தால் சாம்பார் பொடி அல்லது வெறும் மிளகாத்தூள் அதுவும் போட்டுக்கலாம். இன்னைக்கு நான் வந்து வெறும் மிளகாத்தூளும் அதோட கூட தனியாத்தூளும் போட்டு பண்ணி காமிக்கிறேன். ஒரு தனி மிளகாத்தூள், இது ரொம்ப காரமாகவும் இருக்காது, அதனால லைட்டாக மிளகாத்தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் மிளகாத்தூள். இதில் நிறைய விதம் பண்ணுவாங்க. அதாவது சும்மா குழம்பு சில பேர் தாளிப்பாங்க, சில பேர் தாளிக்க மாட்டாங்க எல்லாம். இன்னைக்கு அதில் நான் ஒரு கொஞ்சம் வித்தியாசமான இதுதான் இன்னைக்கு செஞ்சு காமிக்கிறேன். அது ஒரு முக்கால் ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அதோட இதுக்கு தேவையான உப்பு, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துப்போம். கொஞ்சம் போல் கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கரைச்சிக்கணும். டைம் ஆகும். இப்போ இதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய், இதுக்கு ரொம்ப அதிகமாக தேவைப்படாது. வெங்காயம் மட்டும் கொஞ்சம் வதக்கணும் இல்லையா, அந்த அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
இது ஆக்சுவலாக இட்லிலேயும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்ல குழவான சாதம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா செட்டிநாடு பக்கம் எல்லாம் கொஞ்சம் குழஞ்ச சாதம் தான் சாப்பிடுவாங்க. அதாவது ரொம்ப குழஞ்சி போகணும் இல்லை, சாதம் வந்து நல்லா வெந்திருக்கணும். அப்படி க மசிச்சோம் அப்படின்னா கையாலே அது மசிப்படணும், அந்த மாதிரி தான் இது. அதே மாதிரி இப்போ இதில் தாளிக்கிறது நான் வெறும் கடுகும் ரெண்டே ரெண்டு சாரி உளுந்தும் ரெண்டே ரெண்டு சோம்பு தான் தாளிக்க போகிறேன். கடுகெல்லாம் தாளிக்க போகிறதில்ல. இப்போ இந்த எண்ணெய் காஞ்சிருச்சுன்னா காஞ்சிருச்சு. இதில் உளுந்து ஜஸ்ட் ஒரு அரை டீஸ்பூன் உளுந்து, அதோட ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு. இந்த தாளிப்பு வந்து உங்களுக்கு பிடிக்கலன்னா தேவை கிடையாது, வெறும் கடுகு உளுந்தும் தாளிச்சுக்கலாம். பட் சோம்பு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் இதுக்கு. இதுக்கு கரண்டி எடுத்துக்கலாம், இதுக்கு மரக்கரண்டி தான். இது ஒரு நல்ல கிளே போட்டுன்னு சொல்கிறாங்களே, மண்ணில் பண்ணது தாங்க. ஆனால் நல்லா ஒரு செராமிக் கோட்டிங் கொடுத்துருக்கு, ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப நேரத்துக்கு சூடும் தாங்குது. இதை சமைச்சா ரொம்ப நல்லா இருக்குது. அவ்வளோதான். இப்போ இதில் வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். ஒரு பத்து பன்னெண்டு வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு கழுவிட்டு ஒரு ரெண்டு மூணு துண்டாக நறுக்கிடலாம். அப்போல்லாம் விறகடுப்பு, நாங்களாம் ஊர் பக்கம் போகும்போது எங்கள் பெரிய பெரியப்பா வீட்டிலலாம் விறகடுப்பில் அவங்க பெரியம்மா பண்ணுவாங்க. இது வந்து அப்போ தாளிச்சவங்க என்ன பண்ணாங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது, பார்க்கறது கிடையாது. ரொம்ப பிடிச்ச விஷயம் அந்த கோட்டை அடுப்புன்னு பெரிய அடுப்பு வச்சுருப்பாங்க. அந்த அடுப்பில் அவங்க சமைக்கிறத பார்க்க பிடிக்கும். அவங்க அவ்வளோ நல்லா சமைப்பாங்க. அதனால அது அதை பார்க்க பிடிக்குமே தவிர அதை போய் என்ன பண்ணாங்க என்ன அதெல்லாம் தெரிஞ்சு தெரிஞ்ச கேட்டுக்க பிடிக்காது, தெரியாது, கேட்டுக்க தெரியாது. ஸோ அவ்வளோதான். இது வந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும். அந்த சின்ன வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கும் போதே ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இதோட நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான். இதில் குழம்பு மிளகாய் தூள் இருந்ததுன்னா அதை போட்டுக்கோங்க. மிளகாத்தூளும் தனியாத்தூள் வேண்டாம்னா அதை கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இது வதங்கிடுச்சிங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த அளவு வதங்கினா போதும். டிரான்ஸ்லூசன்ட்டும்பாங்களே அந்த அளவு தான் இது. நல்லா வதங்கியாச்சு. இதை தூக்கி ஊற்றிடலாம். மேற்கொண்டு கொஞ்சம் தண்ணி, இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் குழம்புன்னு சொன்னேன் இல்லையா, மேற்கொண்டு கொஞ்சம் தண்ணி, உப்பு எல்லாம் போட்டு இதில் கரைச்சாச்சு. அவ்வளோதான். இனி இது கொதி வரட்டும். கொதி வந்து வந்த உடனே தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு அந்த பச்சை வாசனை போட ஆஃப் பண்ணிட்டு நம்ம தட்டி வச்சிருக்க பூண்டு அதில் போட்டு எடுத்துடணும். இது கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் தீயை கொஞ்சம் குறைச்சிக்கிறேன். இந்த சூட்லேயே அது கொதிக்கும், நல்லா தண்ணி வத்தாமல் கொதிக்கும். நல்ல ஒரு சும்மா குழம்பு சும்மா கும்முன்னு வாசனை வருது, நல்ல வாசனை வருது. இந்த பச்சை வாசனை சேர்ந்து வருது. அது கொஞ்சம் பச்சை வாசனை போனோன்னா பூண்டை போட்டு ஒரே ஒரு கொதி ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கொதிக்கட்டும்.
இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சாச்சு. நான் தீயும் குறைச்சி வச்சுருந்தேன். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன், ஒரு நாலு பல் பூண்டு, அதையும் கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டுடுறேன். அவ்வளோதான். இப்போ இதை ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கருவேப்பிலை லாஸ்ட்டாக நம்ம கிள்ளி போடுவோம்ல, அது மாதிரி போட்டு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் கூட, அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன் பாருங்க, பண்ணதுக்கு அப்புறம் கூட கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க, மண் சட்டியில கொதிக்கிற மாதிரி. இப்போ அதில் ஒரு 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 நிமிஷம் கொதிச்சு அது இது அடங்கும். இப்போ இதை மூடி போட்டுடலாம். இந்த மூடி போட்டுட்டோம் அப்படின்னா அந்த உள்ளுக்குள்ள அந்த வாசனை அப்படியே இதுவாகிட்டு இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழிச்சு இதை திறந்து நம்ம நம்ம நார்மலாக பரிமாறிக்கலாம். நான் சொன்ன மாதிரி இது வந்து சாதத்துக்கும் நல்லா இருக்கும். ஆனால் சாதத்துக்கு நல்ல குழவான சாதத்துக்கு நல்லா இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, அதோட கூட நல்ல காரமாக ஒரு பொரியலோ அல்லது வாழைக்காவோ அந்த மாதிரி ஏதாவது வறுத்து வச்சுட்டு சாப்பிட்டா பிரமாதமா இருக்கும். நினைச்ச மாத்திரத்துல டக்குன்னு உடனே வீட்டுல எதுவும் இல்லை, இது ஒரு ஒரு இது சும்மா குழம்பு ஒன்று வச்சிருவோம், அதோட கூட வத்தலை அப்பளத்தை பொரிச்சுக்கலாம், ஒரு தொகையில் ஏதாவது வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியா இருக்கும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இது செட்டிநாடு ஸ்பெஷல்னு சொல்லலாம். செட்டிநாட்டு பக்கம் தான் டக்குன்னு இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இதுல வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு வித்தர் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. இதுல நான் கொஞ்சம் வித்தியாசமானதாக பண்ணி காமிச்சிருக்கேன். நான் ஏற்கனவே நம்ம சேனல்லையும் பண்ணியிருக்கோம். ஸோ அதையும் பாருங்க, இதுவும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த சும்மா குழம்பு நிச்சயமா சும்மா உங்களுக்கு பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.